நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு உங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். இது எதுக்காக உங்களுக்கு எல்லாத்துக்கும் முதல்ல நன்றி சொல்கிறேன்னா, நம்ம கொடுத்துருந்த ப்ரொடிக்ஷன்ஸ், அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம கொடுத்துருந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே நியர்லி 90% ப்ளஸ் வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. அதே மாதிரி நிறைய சேனல்ஸில் கூப்பிட்டு நமக்கு நிறைய வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அதனால் இதுக்கு எல்லாம் எதுக்காக உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன்னா அன்பர்களே, இதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். ஏன் காரணம் நீங்கள் தான்னா, நான் உங்கள்கிட்ட தான் எல்லார்கிட்டேயும் தான் கேட்டேன், நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணுவோமா, நம்ம வந்து இந்த மாதிரி எலெக்ஷனுக்கு 2024 எலெக்ஷனுக்கு நம்ம ஒவ்வொரு தொகுதியாக நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் போடுவோமான்னு கேட்கும்போது, நீங்கள் தான் நம்மளுடைய ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்கள் தான் தைரியமாக சொன்னீங்க, இந்த மாதிரி பண்ணுவோம், நமக்கு சூப்பராக வரும், நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அடியனுக்கு ஊக்கத்தை கொடுத்த நீங்களாம் தான் எனக்கு ஊக்கம் கொடுத்தீங்க. அந்த ஊக்கத்தை கொடுத்ததுனால உங்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி. அதனால நமக்கு ஒரு பெரிய இப்போ நல்ல ஒரு பெயர் கிடச்சிருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது கொடுத்துருந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். எந்த ப்ரெடிக்ஷன்ஸ் நான் இதெல்லாம் உங்களுக்காக சொல்லுங்க, நம்ம கொடுத்துருந்த ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன, அதில் என்ன வந்திருக்கு, இதெல்லாம் நம்மளோட ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல்லையே போய் பாருங்கள். போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்படிங்கும்போது அது ஒரு இது மிஸ் ஆகலைங்க. அதாவது என்னெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோமோ அது எல்லாமே நடந்திருந்ததுங்க, 90%ங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தொகுதிகள் நம்ம சொன்னது வந்து ஃபெயிலியரும் ஆச்சு. அது ஒரு பக்கம், அதையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப நம்ம சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சொன்னோம், லைக் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி ரொம்ப நம்பியிருந்தோம். ஸோ அது வந்து கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதே மாதிரி தேனி நம்பினோம், அது வந்து நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து அது தப்பாக போச்சு. அதே மாதிரி ராமநாதபுரம் பண்ணியிருந்த ப்ரெடிக்ஷன் தப்பாக போயிடுச்சுங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரி நம்ம பண்ண ப்ரெடிக்ஷன்ஸ் தவறாக போயிடுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது இல்லாமல் வேறு ஏதோ ஒரு இது மொத்தமாக 4 இது வந்து தப்பாக போச்சு நம்ம சொன்ன ப்ரெடிக்ஷன்ஸில். திருநெல்வேலியும் நம்ம கொடுத்துருந்த ப்ரெடிக்ஷன்ஸ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் நமக்கு 4 தொகுதிகள் போயிடுச்சுங்க. பட் மிச்சம் இருக்கக்கூடிய வந்து 39ல் வந்து 35 தொகுதிகள் நம்ம சொன்னது மட்டும்தான். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு செகண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்குமே, நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அந்த ஓட்டிங்க்கு சின்சியராக எல்லோரும் ஓட் பண்ணிங்க, நம்ம பண்ணுவோன்னு சொன்னீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறதுக்கு பண்ணோம். ரொம்ப நன்றி, எல்லாருக்குமே நன்றி, ரொம்ப நன்றி. இதனால் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாரோட ப்ரெடிக்ஷன்ஸையும் பாருங்கள். நம்ம கொடுத்த நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் கொடுத்த ப்ரெடிக்ஷன்ஸும் பாருங்கள். நம்ம வந்து பேங்க் ஆன் டார்கெட், பேங்க் ஆன் டார்கெட்னா என்ன பேசணுமோ அதை டேரெக்டாக பேசியிருந்தோம். நம்ம வந்து கிரகங்கள் பேரெல்லாம் சொல்லாமல், இது இப்படி இருந்தது அப்படி இருந்தது இதனால் அப்படி அப்படின்லாம் சொல்லாமல், இவங்க இவங்க தான் வந்து வருவாங்க, இப்படி தான் வரும், இப்படி தான் ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எளியவர்களுக்கும் புரிகிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம்னு சொல்லி நிறைய சேனல் ஓனர்ஸ், இன்னும் சொல்லப்போனால் பேர் சொல்லக்கூடாது, ஒரு சில எக்ஸிஎம்லாம் கால் பண்ணாங்கங்க. பண்ணிவிட்டு இன்றைக்கி கூட பேசினாங்க. இன்றைக்கி பேசி, ஏன்னா அவங்க அவ்வளோ நேரம் எங்கள் ஸ்டாஃபே கூப்பிட்டு சொன்னாங்க. ஸோ ரொம்ப கிளியராக இருந்தது, உங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம்னு பேசினாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் நம்மளுடைய ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல பதிவிடம் செய்கிறேன். அது எக்ஸிஎம் சொல்கிறது வந்து நம்ம இவங்க கிடையாது, நீங்கள் உடனே இங்கே நினச்சிக்க வேணாம், நம்மளோட எடப்பாடி அண்ணான்னு நினச்சிக்க வேணாம், அவர் இல்லை. நம்ம வந்து சொல்கிறது வந்து நம்ம தமிழ் பேசக்கூடிய இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் யூனியன் டெரிட்டரியாக இருக்கக்கூடிய இவங்க தான் நான் சொன்னேன். அது யாருன்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்கள கால் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க. ஏகப்பட்ட சேனல் ஓனர்ஸ் கால் பண்ணி வாழ்த்து சொன்னாங்க. ரொம்ப நன்றி. சரி, இந்த வீடியோ பதிவுக்கான நோக்கம் வந்து என்னடா இது வந்து சிறப்பு பூஜைகள்னு போட்டுட்டு இதை சொல்கிறானேன்னா, இது என் கடமை. ஃபஸ்ட்டு இதை நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால இதை ஃபஸ்ட்டு சொன்னேன் நண்பர்களே. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை, பௌர்ணமி, அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, சஷ்டி, பஞ்சமி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் நம்மளுடைய அன்பர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு இது ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அப்போ நம்ம ஆஃபீஸில், இது வந்து நம்ம திருச்சி ஆஃபீஸ் சரிங்களா, அப்படிங்கும்போது நமக்கு இது ஒரு வாய்ப்பு கிடச்சிது. வாய்ப்பு கிடைக்கும்போது டக்குன்னு அமாவாசையாக இருக்குது, டக்குன்னு எடுத்துகிட்டு ஒரு பூஜையை பண்ணோம். பண்ணும்பொழுது என்னோடய ஃபாலோயர் ஒருத்தவங்க லண்டனில் இருக்காங்க சரிங்களா. அவங்க பேர் சொல்ல விரும்பலை. அவங்க ஆக்சுவலாக வந்து மாற்று மத நம்பிக்கை உள்ளவங்க. அதாவது அது என்ன ரிலீஜன் நான் சொல்ல விரும்பலை, பட் இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப நம்மக்கிட்ட ஒரு பெரிய நம்பிக்கை உள்ளவங்க. So I told them to get connected. So பண்ணும்போது அவங்களுக்கு அந்த பூஜை பண்ணோம். ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள்கிட்ட உறுதியாக சொல்கிறேன் என் அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களே, பக்திங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம பூஜைகள், அதே மாதிரி இந்த புஷ்பாஞ்சலி, இப்போ நம்ம பண்ணது என்ன பண்ணோம்னா, அமாவாசைக்கு வந்து ஒரு புஷ்பாஞ்சலி பண்ணி அந்த புஷ்பாஞ்சலி வந்து தாந்திரிக ரீதியான பூஜை ரூபத்தில் பண்ணிவிட்டு அந்த குடும்பத்துக்காக நம்ம பண்ணின விஷயங்கள் இது. இது வந்து நீங்கள் நினைக்கலாம், அந்த பூஜைகள் வந்து இப்போ ஒரு வேளை உங்கள் குழந்தைகளே இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு சொல்லல்லா துயரோ இல்லை ஏதோ ஒரு விஷயமோ வந்து அவங்க வாழ்க்கையில் நடக்குது, அவங்க டிஸ்டன்ஸ் தூரமாக இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களெல்லாம் கெஞ்சி கேட்குறேங்க. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, பக்திக்கு வந்து நாடோ திசையோ திக்கோ அது மாதிரி அவங்க எந்த டிஸ்டன்ஸில் இருக்காங்க இதெல்லாம் கணக்கு கிடையாதுங்க. அதுவும் தாந்திரிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா புறத்தாந்திரிகம், டிஸ்டன்ஸ் ஹீலிங்னு சொல்லுவோம். அதெல்லாம் எவ்வளோ தூரம் இருந்தாலும் சரி, எவ்வளோ டிஸ்டன்ஸ். இப்போ இருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா லண்டனில் இருந்தாங்க. ஸோ they were so டிலைட்டடுங்க. எந்த வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜைகளை 11 மாதத்துக்கு ஒரு தடவை தொடர்ந்து பண்ணுறோம். இதுக்கப்புறமும் 40 டேஸ் பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணி முடித்தோம்னா அந்த 11 மந்த்ஸ் அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ அதெல்லாம் வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம். ஏன் இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நல்ல விஷயங்கள் வந்து நம்மளுடைய நேயர்களுக்கு இந்த 1,17,000 பேருக்கு நான் சொல்லலைன்னா யார் சொல்லுவா? ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் என்னோடய அன்புக்காகவும் நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க, இங்கே தான் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க. நீங்கள் இந்த பூஜைகள்லாம் தயவு செஞ்சு நம்புங்க. அந்த பூஜைகள் நம்மளுடைய கல்ச்சர் அப்படிங்கும்போது இதெல்லாம் உண்டுங்க. நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம வழிபாடுகள், இந்த வழிபாடுகள்னால என்ன வேணால் செய்யலாங்க. நல்ல விஷயங்களில் சாதிக்கலாம். ஏன்னா அந்த இறைவன்கிட்ட நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கிட்டக்க போகிறீங்களோ, முன்கை நீட்டினால் முழங்கை நீளுங்கிற மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் சுவாமி கிட்ட போயிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையும் சௌக்கியமாக இருக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த ஸ்பெஷலான ஒரு சில விஷயங்கள் அனௌன்ஸ்மெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ண போகிறோம். என்னென்னா, ஒரு எலீட்டானா முக்கியமான சில பேருக்கு கூடையே பயணப்படுற மாதிரினா ஒரு பீரியட் ஆஃப் 6 மந்த்ஸோ 1 இயரோ அவங்க கூடயே ஸ்பிரிச்சுவலாக சில பூஜைகள், அதே மாதிரி அவங்களோட வெல்த்துக்காக, அதே மாதிரி அவங்களோட டோட்டல் ஃபேமிலியை ஸ்பிரிச்சுவலாக அடாப்ட் பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக நம்ம முன்னாடி அதான் பண்ணிகிட்டு இருந்தோம். 2019க்கு முன்னாடிலாம் ஸ்பெசிஃபிக்காக சில பேருக்கு பண்ணிடுவோம். அது வந்து எலீட்டான செக்ஷனுங்க. எலீட்டான செக்ஷன்னா வந்து நார்மலான இது கிடையாது. அந்த பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் உள்ள சார்ஜஸ் நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வேணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நாளில் மேபி ஒரு 3-4 டேஸில் அதோட இது எல்லாமே அப்டேட் ஆகும். ஒருவேளை பர்சனலைஸ்டாக நீங்களும் பூஜைகள்லாம் பண்ணணும், அதே மாதிரி பூஜைகள் பண்ணணும் செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் செய்யணும் பண்ணணும்னாலும் தாராளமாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம். பட் இருந்தாலும் சுயஜாதகத்தை பார்க்காமல் இந்த தாந்திரிக பூஜையெல்லாம் செய்கிறத விட உங்களுடைய சுயஜாதகத்தை மலையாள ரீதியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விஷயங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றியடையலாம்ங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது என் அன்பார்ந்த ஸ்ரீ தாந்திரிக அஸ்ட்ராலஜி நேயர்களே. ஸோ இதுதான் ஒரு குவிக்கான ஒரு லைவ் பண்ணணும், நம்ம நேயர்கள்ட்ட கனெக்ட் ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். திடீர்னு என்னமோ தோணித்து, ஸோ அதனால் I got connected. இந்த புஷ்பாஞ்சலி இது வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம அவங்களுக்காக பண்ணின யந்திரத்துக்காக பூஜைகள் பண்ணி அதுக்காக புஷ்பங்கள் வைத்து அது ஆவாகனங்கள் பண்ணி அந்த தேவதாவை பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ இந்த ஆர்ட் ஒருவேளை உங்களுக்கு டாஞ்சூர் பெயிண்டிங்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளாக பண்ணுறது தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேவைப்பட்டாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே இதில் நீங்கள் என்ன சொல்கிறதுன்னா ரியலான விஷயங்கள் வச்சு பண்ணணுன்னாலும் பண்ணலாம், இல்லை அஃபோர்டபுளான காஸ்ட்டில் வச்சு பண்ணணும்னாலும் பண்ண முடியும். பட் எல்லாமே ஹை குவாலிட்டியான இந்த மாதிரி ஒர்க்லாம் நம்மளே பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தேவைப்பட்டாலும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ திடீர்னு தோணுச்சுங்க, அதனால தான் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்காக ஆசையாக வந்தேன். எனிவே, நான் இந்த வாரம் வந்து இந்த வாரம் சில காரணத்தினால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு வர முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலூர் மாவட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்குது, சிதம்பரத்தில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் அங்கே நான் போயிடுவேன். போயிட்டு அடுத்த வாரம் லைக் 12ஆம் தேதி 11, 12, 13 இந்த டயத்தில் நான் வந்து என்னோடய that is எங்கள் சித்தப்பா பையன் ஒரு கல்யாணம் திருநெல்வேலியில் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு so I'll be at Tirunelveli. So அப்படி ஒரு வேளை யாராவது பார்க்கணும் செய்யணும் அப்படின்னாலும் முன்னாடி சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா மேபி டைம் பர்மிட்ஸ் அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நேயர்கள் யாராவது அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு ஜாதகம் பார்க்கணும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக சொல்கிறேன். அங்கே நீங்கள் வந்து சந்திக்கலாம். ஒன்றும் அதுக்கு தகுந்த மாதிரி we will plan. In case நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய இதில் சாத்தூர் கோயில்பட்டியில் இருக்கிற கட்டடங்கள் நல்லபடியாக டிவைனாக நல்லபடியாக கட்டடங்கள் வந்து லிண்டல் வரைக்கும் வந்துருச்சு. காட்ஸ் கிரேஸ் அது நல்லபடியாக வந்துட்டுருக்கு. எல்லாம் உங்களுடைய என்றைக்கும் உங்கள் ஆதரவு வேணும். ஸோ அதே மாதிரி தான் உங்கள்கிட்ட இந்த ஹாப்பியான விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சோம். ஸோ கண்டிப்பாக அந்த தேர்தல் ப்ரெடிக்ஷன்ஸையும் போய் பாருங்கள். அந்த ஷார்ட்ஸ் இதில் போட்டிருக்கோம், வீடியோஸாகவும் போட போகிறோம். ஸோ போய் பாருங்கள். ஸோ உங்களோட மேலான ஆதரவை என்றைக்குமே கொடுங்க. ஸோ ரொம்ப நன்றி அன்பர்களே, உங்கள்கிட்ட சந்தித்ததில் நன்றி. நான் உங்களை கண்டிப்பாக இடையில இந்த மாதிரி சின்ன சின்ன அக்கேஷன்ஸ் வந்தாலும் நான் லைவ் எடுக்கிறேன். அதுக்குள்ளே உங்களுக்கு இடையில கண்டிப்பாக எப்பயும் போல் சண்டே லைவும் நம்ம எப்பயும் போல் எடுப்போம் நண்பர்களே. ஸோ that's it. நம்ம வந்து சண்டே திருப்பி மீட் பண்ணுவோம். இடையில ஏதாவது லைவ் பண்ணணும்னு தோணித்துன்னா நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறேன். மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி அன்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். குருவே சரணம்.